நடிகை தன்ஷிகா நடிச்சிருக்க யோகிடா திரைப்படத்துடைய ஆடியோ மற்றும் ட்ரெய்லர் லான்ச் இப்போ ரீசெண்டா நடந்து முடிஞ்சிருக்கு. இந்த நிகழ்ச்சியில நடிகர் விஷாலும் கலந்துகிட்டு இருந்தாரு. இதை பார்த்த உடனே பலரும் சர்ப்ரைஸ் ஆகியிருந்தாங்க. இந்த நிலையில தன்ஷிகா அவர்கள் தாம் விஷால கல்யாணம் பண்ணிக்க போறதா ஒரு ஷாக்கிங் சர்ப்ரைஸா மக்களுக்கு கொடுத்திருந்தாங்க. அதுல பேசும்போது தன்ஷிகா என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, என்ன பேபி சொல்லிடலாமான்னு vishal அவர்களை பார்த்து கேட்டுட்டு, ஆமாங்க, நானும் vishal அவர்களும் காதலிக்கிறோம், எங்க ரெண்டு பேருக்கும் வருகிற ஆகஸ்ட் 29ஆம் தேதி திருமணம் நடக்க போகுதுன்னு சொல்லியிருந்தாங்க. இதை தொடர்ந்து பேசின தன்ஷிகா அவர்கள் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, vishal அவர்கள் ரொம்பவே நல்லவர், எனக்கு நிறைய விஷயங்கள்ல அவர் உதவி செஞ்சிருக்காரு. வீடு தேடி வந்து உதவுற ஒரே ஆக்டர் vishal அவர்கள் தான். அவருடைய உதவுற குணம் தான் எனக்கு ரொம்பவே அவர்கிட்ட பிடிச்சிருந்துச்சு. அவரை பிடிக்கிறதுக்கு காரணமாவும் அதுதான் இருந்ததுன்னு தன்ஷிகா அவர்கள் பேசியிருந்தாங்க. சமீபத்துல நாங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கும் பொழுதுதான் எங்க ரெண்டு பேருக்குள்ள காதல் இருக்குன்ற விஷயத்த நாங்க தெரிஞ்சுக்கிட்டோம். அதுக்கப்புறம் எதுக்காக வெயிட் பண்ணணும், கல்யாணம் பண்ணிக்கலாமேன்னு தான் இப்போ நாங்க இந்த கல்யாண தேதியை அனௌன்ஸ் பண்றோம்னு தன்ஷிகா சொல்லியிருக்காங்க. கடைசியா பேசி முடிக்கும் பொழுது தன்ஷிகா அவர்கள் விஷாலுக்கு இந்த விஷயத்தை தான் சொன்னாங்க. நான் எப்பவுமே அவர் ஹாப்பியா இருக்கிறத பார்க்கணும் அண்ட் I love யூன்னு சொல்லியிருந்தாங்க. அதே மேடையில vishal அவர்கள் பேசும்பொழுது என்ன சொல்லியிருந்தாருன்னா, ஆமா, இதற்கு மேல மூடி மறைக்கிறதுக்கு எதுவுமே கிடையாது. நான் தன்ஷிகாவை முழுமையா லவ் பண்றேன். அவங்கள திருமணமும் இப்ப பண்ணிக்க போறேன். அவங்கள பெட்டர் ஆஃப்னு சொல்றதா இல்ல என்னுடைய சோல்மேட்டுன்னு சொல்றதா என்னுடைய ஹவுஸ் ஒய்ஃப்னு சொல்றதா என்னன்னு சொல்றது எனக்கு தெரியல. ஆனா தன்ஷிகாவை நான் கடைசி வரைக்கும் இதே சிரிச்ச முகத்தோட நல்லா பார்த்துப்பேன்னு vishal அவர்கள் சொல்லியிருந்தாரு. நடிகர் சங்கத்துடைய கட்டடத்தை ஆகஸ்ட் 15ஆம் தேதி ஓபன் பண்ணலான்னு இருக்கோம். அதை தொடர்ந்து ஆகஸ்ட் 29ஆம் தேதி vishal அவர்களுடைய பிறந்தநாள் அன்னைக்கு தன்ஷிகா அவர்களை கரம் பிடிக்க இருக்கிறதா vishal அவர்கள் சொல்லியிருந்தாரு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பத்தின கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த மாதிரியான ட்ரெண்டிங் மற்றும் சினிமா செய்திகள் பார்க்கறதுக்கு நம்மளுடைய GLV Spotlight சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.